ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரிக்காக சீரியல் பார்க்குற தீவிர விகா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி என்ன தான் பொய் சொன்னாலும் சமாளித்தாலும் விஜய்க்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது. காவேரி எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்காங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் காவேரி டோட்டலாக மாறிட்டா. முன்னாடியே நம்மக்கிட்ட ஈகோவில் வந்துட்டு அதை இதையும் பேசி சமாளிப்பா. இப்போ சொல்லவா வேணும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி பொசசிவ் ஆகிட்டியா அப்படின்னு கேட்டால் நான்லாம் பொசசிவ் ஆகலப்பா, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு அவள் வார்த்தையில் தான் சொல்கிறாளே தவிர அவள் மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு ஆழமாக அதை பாதிச்சிருக்குங்கிறது என்னால் ஒரு ஹஸ்பண்டாக ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம காவேரி வந்து இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது நல்லதுன்னு எனக்கும் தோணலை. ஏன்னா எங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு மாதிரி கேப் ஆகிட்டே போகுது. என்னை காவேரி விட்டு ரொம்ப தூரம் விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ என்னால் காவேரி மேலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் வெண்ணிலாவே ஒழுங்காக கவனிச்சிக்க முடியாமல் ரொம்ப வந்து நான் டிஸ்டர்ப் ஆகியிருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் கேர்டேக்கரை வர வைக்கிறது மட்டும்தான். இம்மீடியட்டாக எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஒரு கேர்டேக்கரை அரேஞ்ச் பண்ணி நம்ம வீட்டிலேயே ஸ்டே பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அந்த கேர்டேக்கர் வெண்ணிலாவை கேர் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்கன்னா எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ நான் இடையில இடையில போய் வெண்ணிலாவுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனிச்சுக்கிட்டேன்னா போதும். இப்போ வரைக்கும் வந்துட்டு வெண்ணிலாவை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நானே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா தாத்தா பாட்டியும் நம்மக்கிட்ட நம்ம எல்லாம் என்ன எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. காவேரிக்கிட்டையும் போய் எதுவும் சொல்ல முடியாது. நம்ம வந்து ஒரு ஹெல்ப்பாக கேட்க போக காவேரி அதை தப்பாக புரிஞ்சுக்குவா. ஸோ அதுவும் நல்லா இருக்காது. ஸோ கண்டிப்பாக கேர்டேக்கரை அரேஞ்ச் பண்ணி வெண்ணிலாவை பார்த்துக்கிட்டான்னா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடலாம். காவேரி மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அண்ட் காவேரி கூட நம்ம பீஸ்ஃபுல்லாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பயங்கரமாக பிளான் பண்ணி இம்மீடியட்டாக வந்துட்டு காலையில் விடிஞ்சதுமே கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி அவங்களும் ஒத்துக்குவாங்க. பட் கொஞ்சம் சேலரி மட்டும் டிமாண்ட் பண்ணுறதுனாலும் பரவாயில்ல, சேலரி நான் ஹையஸ்ட்டாகவே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இமீடியட்டாக நீங்கள் ஒம்பது மணிலேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணி வர சொல்லிடுவாங்க. வெண்ணிலா அந்த கேர்டேக்கரை பார்த்ததுமே ரொம்ப பயந்து போயிடுவாங்க. இவங்க யார் இவங்க யாருன்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்திலே வந்து வெண்ணிலா கே கேட்கும்போது விஜய்க்கு ஒரு பதிலுமே இருக்காது. வெண்ணிலா நீ எதுவுமே பயப்படாதம்மா, இவங்க நல்லா உன்னை பார்த்துக்குவாங்க, நான் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க, நீ இங்கே தான் இருக்க போகிற, எங்கள் கூட தான் இருக்க போகிற, நான் உன்னை கண்ணுக்குள்ளேயே வந்து வந்து வச்சு பார்த்துக்குவேன். பட் என்னால் வந்துட்டு ஆஃபீஸ் போகிறதுனால சில சமயத்தில் மட்டும் உன் மேலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது வெண்ணிலா, அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பெ காவேரிக்கிட்டையும் போய் சொல்லுவார். காவேரி இப்போ உனக்கு ஓகேவா, ஒரு கேர்டேக்கரும் வந்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்மளுக்குள்ளே இந்த வெண்ணிலா விஷயத்தில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்புகிறேன், ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ காவேரி, எனக்கும் வேறு ஆப்ஷன் தெரியல, இந்த வீட்டிலேருந்து நம்ம வெண்ணிலாவை அனுப்பிட்டோன்னா அவளுக்கு திரும்பி வந்து பழைய மாதிரி ஏதாவது கிரிட்டிக்கல் ஆச்சுன்னா அதோட குற்ற உணர்ச்சியை வந்து என்னை சுத்தமாக வந்துட்டு வாழ விடாது, நான் உன் கூட பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன்டி, நீ புரிஞ்சுக்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உங்களை ஆல்ரெடி எதுவுமே சொல்லலையேங்க, கேர்டேக்கரை கூட வர வைக்க சொல்லி நான் சொல்லலைல அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு இருந்தாலும் புரியுது காவேரி, உன் மனசுக்குள்ளே வெண்ணிலா விஷயம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறத என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது, பட் என்னால் இப்போதைக்கு இது மட்டும்தான் பண்ண முடியும், கூடிய சீக்கிரம் வந்துட்டு வெண்ணிலாவை இந்த வீட்டிலேருந்து அனுப்புறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறேன், தாத்தா கிட்டேயும் ப்ளீஸ் சொல்லி கொஞ்சம் புரியவை, தாத்தா நான் சொன்னேன்னா அவர் நம்ப மாட்டார், அவர் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பார், ப்ளீஸ் நீ தான் தாத்தாவை புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி தாத்தா கிட்டேயும் சொல்லுவார்.
சரி நீங்கள் ரிலாக்ஸாக போங்க, நான் தாத்தா கிட்டே பேசிக்கிறேன், நீங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆக வேண்டாம் இதை நினச்சி அப்படின்ற மாதிரி காவேரியும் கொஞ்சம் ஆறுதலாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி கொஞ்சம் ஹாப்பி ஆவாங்க. சரி எப்படியோ கேர்டேக்கர் இவர் வர வச்சிட்டால, பட் இருந்தாலும் வந்து கான்ட்ராக்டை பற்றி பேசுகிறாரு, கான்ட்ராக்டை பற்றி நம்ம பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் நம்ம ஏன் ஆர்வ கோளாறுல பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மளே ஏதோ தப்பு தப்பாக யோசிக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது. இந்த ராகினினால தான் வந்துட்டு நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறோம். அவள் ஒன்றுக்கு ரெண்டாக ஏதாவது ஒன்று சொல்கிறதுனால தான் நம்ம மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி இவரை சந்தேகப்பட்டு அது இதுன்னு வந்து நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. இனிமேல் இந்த ராகினி கிட்டே பேசுகிறதையே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக நினச்சிட்டு இருக்கும்போது உள்ளே வந்துடுவாங்க ராகினி. என்ன காவேரி சந்தோஷமாக இருக்க போல், என்ன வேலைக்காரங்களெல்லாம் வச்சு வெண்ணிலாவை பார்த்துக்கலாம், இனிமேல் வந்து நீ விஜய் கூட சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறியா, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, நீ கவலைப்படாத. அவர் அவர் கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணதுக்கான காரணத்தை நான் சொல்லவா, சீக்கிரமாக வந்து வெண்ணிலாவை குணப்படுத்தணும், வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் அவரோட இன்டென்ஷனே. அதை புரிஞ்சுக்காமல் நீ எதுவும் கனவு கோட்டையிலலாம் வாழ்ந்துடாத, நீ எதுவும் கனவு கண்டுட்டு இருக்காத, என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும், ஏன்னா எவ்வளோ தூரம் பழகிருக்கோம், நான் இது கூட பண்ணலன்னா எப்படி அப்படின்ற மாதிரி ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசி திரும்பி வந்து காவேரியை குழப்பி விடுவாங்க. திரும்பி காவேரி டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இவ சொல்கிறதுல ஏதாவது உண்மை இருக்குமான்னு தெரியலையே, ஒருவேளை அப்படி கூட யோசிப்பாரோ, கான்ட்ராக்டும் முடிய போது, அட் the same time வெண்ணிலாவும் குணமாயிட்டாங்கன்னா நம்ம வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாக்குது இவர் வச்சிருக்காரான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திரும்பி டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக வந்துட்டு விஜய் கால் பண்ணுவார். விஜய் கால் பண்ணதுமே ராகினி சொல்லுவாங்க, இப்போ கூட வெண்ணிலா எப்படி இருக்கா, வெண்ணிலா என்ன பண்ணுறான்னு கேட்கறதுக்காக தான் விஜய் கால் பண்ணியிருப்பாரு, உன் கூட பேசலாம் கால் பண்ணியிருக்க மாட்டார், ரொம்ப வந்துட்டு சந்தோஷத்தில் அப்படியே பொங்காதடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராகினியும் கிளம்பிடுவாங்க. ரொம்ப கடுப்புலேயே வந்து காவேரி கால் அட்டன் பண்ணதுமே காவேரி என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, நீங்கள் இப்போ எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க, இந்த டைமில் நீங்கள் யூஸ்வலாக கால் பண்ண மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி காவேரி கேட்கும்போது சொல்லுவார், ஏண்டி நான் கால் கூட பண்ணக்கூடாதா, உன் வாய்ஸை கேட்கலாம் தான் காவேரி கால் பண்ணேன், என்ன காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு அங்கே கொஞ்சம் சிரிப்பு வந்துடும். காவேரிக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க, ரொம்ப ரொமான்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவாங்க. உடனே வந்துட்டு விஜய் எப்பவும் போல் வந்துட்டு ரொமான்டிக்காக பேச ஸ்டார்ட் பண்ணிடுவார். உன் வாய்ஸை கேட்டு எவ்வளோ நாளாச்சு, உன் கையை பிடிச்சி எவ்வளோ நாளாச்சு, பீஸ்ஃபுல்லாக உன்னை ஹக் பண்ணி கூட ரொம்ப நாளாச்சு காவேரி, ஏன் நம்மளுக்குள்ளே இவ்வளோ கேப்புன்னு எனக்கு சுத்தமாக புரியல, ஆனால் வந்துட்டு எனக்கு இப்படி ஒரு கேப்பில் இருக்கிறது எனக்கு எப்படி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இன்றைக்கே வந்துட்டு நான் பிரச்சனை எல்லாத்தையும் பேசி உங்ககிட்ட நான் சால்வ் பண்ணிடுறேன், ஒவ்வொரு நாளும் நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அப்படி தான் நினச்சிட்டு வருவேன், இன்றைக்கி காவேரி கிட்டே பேசி பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும், அவளை புரிய வச்சிடணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு, பட் ஒவ்வொரு நாளும் இப்படியே போயிட்டுருக்கு காவேரி, என்னால் சுத்தமாக முடியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு எந்த விதமான கோவமும் இல்லைங்க, நீங்கள் ஏங்க இவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிக்கிறீங்க, அதான் கேர்டேக்கர் வந்துட்டாங்கல்ல, இனிமேல் வெண்ணிலாவை அவங்களே பார்த்துப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுங்கள், எனக்கு எந்த விதமான கோவமும் கிடையாது, சங்கட்டமும் கிடையாது, நீங்கள் என்ன நினச்சாலும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி காவேரியும் கொஞ்சம் ஸ்மூத்தாக பேசுவாங்க. அதை உடனே வந்து ஆறுதலாக இருக்கும் ரொம்பவே விஜய்க்கு. பரவாயில்ல இப்போ தான் கொஞ்சம் காவேரி நார்மலாக பேசவே ஆரம்பிக்கிறான், இதுக்கிடையில் எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது கடவுளே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவரும் ஃபோனை கட் பண்ணிடுவார். கரெக்டாக வந்துட்டு கங்கா வீட்டுக்கு வருவாங்க. கங்கா வீட்டுக்கு வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கும். காவேரி காவேரி அப்படின்ட்டு கங்கா கூ உள்ளே கூப்பிட்டு வரும்போது கரெக்டாக காவேரி ஒரு இடத்த பிடிச்சி கீழே உட்காந்துருவாங்க. என்னடி ஆச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைக்கா எனக்கு தலை லைட்டாக சுற்றுற மாதிரி இருக்குது, என்னன்னே தெரியல, காலையில் நல்லா தான் சாப்பிட்டேன், அப்படி இருந்து ஏன் தலை லைட்டாக சுற்றுதுன்னு தெரியல, ஒரு மாதிரி சாப்பிடவும் பிடிக்கல, உமட்டலாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி சொல்கிற, தலை சுற்றுதுன்னு சொல்கிற, வாமிட் வருதுன்னு சொல்கிற, என்ன ஏதாவது விசேஷமா அப்படின்ற மாதிரி யோசிக்க காவேரி டக்குன்னு ஸ்டன் ஆயிடுவாங்க. என்ன விசேஷம்னு கேட்குறக்கா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி சின்ன பிள்ளையா நீ, இது கூட புரியாதா, கல்யாணமாகி வாமிட் வருது மயக்கம் வருதுன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ குழந்தைத்தனமாக இருக்குது காவேரி, இன்னும் விவரமே தெரியாமல் இருக்க, கல்யாணத்தை வேற பண்ணிட்டீங்க, நீயும் சரி யமுனாவும் சரி, பட் அதுக்கான மெச்சூரிட்டியே உங்களுக்கு சுத்தமாக இல்லடி அப்படின்ற மாதிரி கங்கா சொல்ல காவேரி உடனே ரொம்ப பயந்துருவாங்க. ஐயோ நம்ம பீரியட்ஸும் வேறு ஆகாமல் இருக்கும், பீரியட்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகுதே, நம்மளுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிடுமே, இப்போ ஏன் வந்து பதினஞ்சு நாள் தள்ளி போச்சுன்றக்கான ரீசனும் தெரியல, ஒரு வேளை அக்கா சொல்கிற மாதிரி நம்ம ப்ரெக்னென்ட் ஆகுது இருக்கோமா அப்படின்ற மாதிரி ரொம்ப பயந்துருவாங்க. உடனே கங்கா கேட்பாங்க, என்னடி தலைக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டியா, என்ன ஆச்சு, பீரியட்ஸ் எல்லாம் ஒழுங்காக ஆகுதா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே காவேரி சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நார்மலாக தான் ஆகிட்டுருக்கு, இந்த மந்த்துமே கரெக்டாக ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சமாளிக்குவாங்க. பட் காவேரி கங்காட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி மறைச்சி சொல்லுவாங்க. உடனே கங்கா சொல்லுவாங்க, அப்புறம் என்னடி பிரச்சனை, அப்புறம் ஏன் கண்டதெல்லாம் யோசிச்சுட்ருக்க, இது நார்மலாக வந்துட்டு நீ டயர்டில் இருக்க, நீ தூங்காமல் இருக்கல, வெண்ணிலா விஷயத்தில் டிஸ்டர்ப் ஆகி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையாக தான் இருக்கும், நீ ரெஸ்ட் எடு சரியாக போய்டும், நான் சும்மா கிண்டல் பண்ண காவேரி, அதெல்லாம் யோசிச்சு ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கங்கா கிளம்பிடுவாங்க. உடனே காவேரி பயங்கரமாக பயந்து நடுங்குவாங்க. ஒருவேளை அக்கா சொல்கிற மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்க போது, நம்ம கான்ட்ராக்ட் வேறு முடிய போது, நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறோம், விஜய் அடுத்தது என்ன யோசிப்பாருன்னே தெரியல, வயிற்றுல ஒரு வேளை ப்ரெக்னென்ட் ஆகி நம்மளுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைய நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், நம்ம எப்படி வளர்த்த போகிறோம், இவரும் வந்துட்டு என்னை கை விட்டுருவாரு அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக யோசிப்பாங்க. எதுக்கும் நம்ம ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமா, பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு யோசிப்போமா அப்படின்ற மாதிரி அவங்களும் டிசைட் பண்ணிடுவாங்க. என்ன தான் யோசித்து பார்த்தாலும் இந்த சிம்டமெல்லாம் வச்சு பார்த்தாலும் சரி, நம்மளுக்கு பீரியட்ஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஆகாமல் இருக்குது, இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, கடவுளே எந்த விதமான குட் நியூஸும் இருக்கவே கூடாது, இப்போதைக்கு என் நிலமை வந்துட்டு ரொம்ப சரியில்லை, வெண்ணிலா ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம், இந்த லட்சணத்தில் வந்து குழந்தை அந்த மாதிரிலாம் உண்டாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படணும், நான் தான் இந்த வீட்டை விட்டு போய் அவமானப்படணும், அம்மாக்கெல்லாம் இது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சங்கட்டமாயிரும், தாத்தா பாட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தினால ஒரு குழந்தை வருதுன்னா நம்ம சுற்றி இருக்கவங்க நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படணும், ஏன் விஜய் கூட இப்போ இதை நான் சொன்னேன்னா சந்தோஷப்படுவாராங்கிறது கண்டிப்பாக நிச்சயம் கிடையாது, ஏன்னா வெண்ணிலா வந்துட்டு க்யூர் பண்ணணும் அப்படின்றதுல அவர் மைண்டு ஃபுல்லாமே இருக்குது, இந்த இந்த டைமில் போய் நான் இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் பாசிட்டிவ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் கூட அதை ஃபீல் பண்ணவும் மாட்டார், அதனால் ஹாப்பியாகவும் மாட்டார் அப்படின்ற மாதிரி இவங்களே தப்பு தப்பாக யோசிச்சு இவங்களே வந்துட்டு டிசிஷன் எடுத்துப்பாங்க. பட் அங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு மாதிரி பாசிட்டிவாக ஏதோ நடக்க போகுது, நம்ம ஃபேமிலியில் ஏதோ பாசிட்டிவாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குது. காவேரி விஷயத்துலையா இல்லை நம்ம ஃபேமிலி விஷயத்துலையா என்னன்னு தெரியல, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுனால ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வர மாதிரி தான் எப்போவுமே நம்மளுக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் ஒரு பக்கம் வந்துட்டு சந்தோஷமாக பூரிப்பில் இருப்பார். விஜய்க்கும் தெரியாது, காவேரிக்கும் தெரியாது. கண்டிப்பாக காவேரிக்கு வந்துட்டு பாசிட்டிவாக தான் ஆக போகுது, ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆகுங்கிறது. ஏன்னா காவேரி ப்ரெக்னென்ட் ஆனால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தெரியும் போது விஜய் காவேரிக்குள்ளே இருக்க பாண்டிங்கும் ஜாஸ்தியாகும் அண்ட் வெண்ணிலா பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியுங்கிறது காவேரி ப்ரெக்னென்ட் ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆனால் மட்டும்தான். ஸோ எல்லாருமே அதுக்காக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.